அது நியரிங் கம்ப்ளீட். அதை இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு
அது நாம அனௌன்ஸ் பண்ணதா?
முதல்ல இருந்து.
CSR Sun network.
Sun TV.
Sun TV.
நம்பி தான் நாங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து 4 வருஷமா டென்டாக்கிள் கம்பெனியில் எங்களுக்கு கான்ட்ராக்ட் விட்டதுன்னு எங்களுக்கு சம்பளமும் கம்மி. நாங்கள் வந்து அபாயகரமான விலங்குகளாண்ட வேலை செய்கிறோங்க. நாளைக்கு எதனா எங்களுக்கு உயிருக்கு ஆபத்து நேர்ந்துச்சுன்னா கூட நாங்கள் யாருக்கிட்டையும் போய் கேட்க முடியாது. நாங்கள் இது வரைக்கும் கேட்குற விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க, எங்களுக்கு சம்பள உயர்வு. நாங்கள் வேலை செய்யறதுக்கு எங்களுக்கு சம்பளம் வேணும். இவ்வளோ வருஷமா செஞ்சதுக்கு எங்களுக்கு பர்மனெண்ட் வேணும். பர்மனெண்ட் எங்க ஸ்டாஃபுங்க எல்லாம் சேர்ந்து கொடுக்குறோங்க, வேற ஒன்றும் இல்லை.
இருங்க, நீங்க சொல்லிட்டீங்கம்மா, உங்க இதை கொடுங்க. நம்ம அமைச்சர் பேசிட்டு தென் நல்ல இது.
இதெல்லாம் டெம்பரரியா இருக்கு.
213 தொழிலாளிங்க செய்யறோங்க ஐயா நாங்கள்.
213 பேரா? அந்த மாதிரி 213 பேர் கையெழுத்தெல்லாம் வாங்கியிருக்கணும்ல நீங்க?
நாங்க கொடுக்குறோங்க ஐயா, கண்டிப்பா கொடுக்குறோங்க ஐயா.
டீடைல்ஸ்.
தயவு செய்து எங்க வாழ்க்கை
அம்மா, அம்மா, அதெல்லாம் பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது, எந்திரிங்க.
உயிரே இங்க போயிருந்தாங்க.
சரிம்மா, சரிம்மா, சிஎம்.
எல்லாரும் எங்க உயிரை தான் ஏன் விட்டுருக்கோம். இதனால எந்த நல்லதும் நடக்கல எங்களுக்கு.
சரி, சொல்றோம்.
நாங்களும் மனு மேல மனு கொடுக்குறோம், போராட்டம் பண்ணிட்டோம், ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டோம், எல்லாம் பண்ணியாச்சு ஐயா.
Okay, Right, right, right.
தயவு செய்து உதவி பண்ணுங்க ஐயா.
இப்போ எவ்வளோம்மா சம்பளம்?
10,000 ரூபாய் பிஎஃப், இஎஸ்ஐ அதிலே போயிடுச்சு.
10,000 ரூபாயிலே எல்லாமே பிடிச்சிக்கிறாங்க. அதிலே பிடிச்சிக்கிறாங்க, அதிலே 10,000 ரூபாய் தான்.
அவ எங்கப்பா? போட்டுதானா என்ன?